உடல் ரீதியாக உங்களை வந்து நல்லா அனுபவிச்சுட்டு உங்களை பாதியிலே தவிக்க விட்டு போகிறான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களை பழி வாங்குறதுக்கு ஒரு சின்ன வழி. பழி வாங்குறதுக்குலாம் இது ஒரு மெத்தடு. இது வந்து கேரளாவில் செய்யக்கூடிய ஒரு மெத்தடு, ஆந்திராவிலையும் செய்வாங்க. மாந்திரியம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது என்ன பண்ணணும்னா, பிறப்பு உறுப்புலேருந்து ஒரு முடி, உச்சந்தலையிலேருந்து ஒரு முடி, ரெண்டு முடியை நல்லா சுற்றிக்கணும். ஆணி ஒன்று எடுத்துக்கணும், நல்லா ஷார்ப்பாக இருக்கிற ஆணி. பாழடைஞ்ச மரம், பூத்து போன மரம்னுவாங்க, தொட்ட உடனே அப்படியே அந்த இதுவெல்லாம் வந்துடும். அந்த மரத்தில் எதிரி யாரோ அவனுடைய பேரை சொல்லி, எதிரி யாரோ, இப்போ மனைவி வந்து வேற ஒருத்தனோட ஓடிச்சு, இல்லை கணவன் வந்து வேற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சிருக்காருன்னா இதை பண்ணலாம். உச்சந்தல்லேருந்து முடி, அப்புறம் பிறப்பு உறுப்புலேருந்து முடி, அந்த முடியை வச்சு நல்லா சுற்றிட்டு ஆணி வச்சு நல்லா அடிக்கணும். அதுக்கு டைம் இருக்குது. இந்த டைம்லேருந்து இந்த டைம் கரெக்டாக எத்தனை மணின்னா அஞ்சு மணி நேரம். பகலில் நல்லா அஞ்சு மணி நேரத்தில் இந்த பரிகாரம் பண்ணணும். அது எப்படி மெத்தட் எல்லாம் கேளுங்க, நான் சொல்லி கொடுத்துட்றேன். மந்திரமும் சொல்லி கொடுத்துட்றேன். ஆணி எடுத்துகிட்டு போங்க, சுற்றி எடுத்துகிட்டு போங்க, நீங்களே உங்கள் கையால் அடிக்கணும். அப்போ தான் அது வேலை செய்யும். உங்கள் சார்பாக யாரும் அடிக்கக்கூடாது.